சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி எழும்பூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் BLA - two பாக நிலை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் பெரியமேட்டில் உள்ள தனியார் ஹோட்டலில் மாவட்ட கழக அவைத்தலைவர் கோ ஏகப்பன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் எழும்பூர் பகுதி தலைமை கழக பொறுப்பாளர் ஓ ஏ நாகலிங்கம் மற்றும் பகுதி செயலாளர் we Sudhakar ஆகியோர் கலந்து கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் பொதுமக்களிடையே தமிழக முதல்வரின் திட்டங்களை விளக்கி சொல்லி வாக்கு சேகரிக்கும் வகையில் தேர்தல் பணிகளை ஆற்ற வேண்டும் என்று பகுதி கழக நிர்வாகிகளிடம் எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், எல் சுந்தர்ராஜன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, பகுதி கழக அவைத்தலைவர் ரசூல், பொருளாளர் ஜெகதீசன், வட்ட செயலாளர்கள் we Vijayakumar, R Babu என்ற சந்திரசேகரன், எஸ் டால்பின் ஹரி, இ மொய்தீன், வான்மதி கதிரவன் மற்றும் வெற்றிவேலன் உள்ளிட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், அணி பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.